பாண்டியனுக்கு வர பிரச்சனை ஐடியா கொடுத்த சம்மந்தி தங்கமயில ஓரமாக உட்கார வச்ச மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கோமதி கிட்ட மாமியார் அப்படிங்கிற கெத்தோட தங்கமயில் கிட்ட அதிகாரம் பண்ணுங்க, அப்போ தான் கொஞ்சமாச்சும் இந்த தங்கமயில் அக்கா அடங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா அண்ட் ராஜி கூட்டணி சேர்ந்து கோமதிக்கு வந்துட்டு தைரியம் கொடுக்குறாங்க. சதன்படி கோமதி தங்கமயில கடைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயில் பாண்டியன் கொடுத்த சப்போர்ட்டின் படி கோமதியோட பேச்சை கொஞ்சம் கூட மதிக்காமல் கடைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சாப்பாடு கொடுத்துட்டு தங்கமயில் நேரடியாக இவங்களுடைய அம்மா வீட்டுக்கும் போகிறாங்க. போனதும் பாக்கியம் தங்கமயில் கிட்ட நல்லா விசாரிக்கிறாங்க. அப்போது ஹனிமூன் நீங்கள் எங்கேயும் போகலையா, இதை பற்றி மாப்பிள்ளை கிட்ட பேசி அவரை தனியாக கூட்டிகிட்டு போய் சந்தோஷமா இருங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில், நீ வேற, நான் எப்போ என்னை பற்றி தெரியும், கவரிங் நகை வெளிச்சத்துக்கு வந்துடுமே இந்த மாதிரியான பயத்தில் ஒவ்வொரு நாளுமே இருந்துட்டு வரேன் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியம், எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை சமாளிக்க முடியாதா, பார்த்துக்கலாம் இந்த மாதிரி தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போது தங்கமயில், மாமாவை தவிர மற்ற எல்லாருமே என்ன சரி என்கிட்ட சரியாகவே பேசுகிறதே இல்லை, அதுலேயும் என் மாமியார் கோமதியோட மீனா ராஜி கூட்டணி சேர்ந்துக்கிட்டு என்னை தனியாகவே ஒதுக்குறாங்க இந்த மாதிரி தங்கமயில் புலம்புறாங்க. இதை கேட்ட பாக்கியம், அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வர மாதிரின்னு எதனா கலகத்தை மூட்டி விட்டுரு இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மாமியார் கோமதியை உன் பக்கம் இழுத்துரு, அதுக்கப்புறமா எல்லாருமே உனக்கு அடிமையாயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ஐடியா கொடுக்குறாங்க. அதன்படி தங்கமயில் நகர்த்த போகிற ஒவ்வொரு காயுமே குடும்பத்தில் இருக்கிறவங்களினுடைய ஒற்றுமையை கலைக்கிற மாதிரியாவும் பாண்டியனுக்கு பிரச்சனையை கொடுக்கிற விதமாகவும் தான் கண்டிப்பாக தங்கமயிலோட ஆட்டம் இருக்க போகுது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் பிளான் போட்டாலும் மீனா அண்ட் ராஜே இருக்க வரைக்குமே பெருசாக எந்த பிரச்சனையுமே வராது அப்படிங்கிறது போல தான் வலுவாகவே இருக்க போகுது. இதை தொடர்ந்து மீனா ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வரும்போது வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு வராங்க. அதை அரசி, ராஜி, கோமதி இந்த மாதிரி எல்லாருமே சாப்பிடும்போது தங்கமயில் வந்து இது ஆரோக்கியமான சாப்பாடே கிடையாது, இதுக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணணும், இதை கொஞ்சம் சேர்த்து வச்சா ஒரு இடத்தையே வாங்கிடலாம் இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. உடனே மீனா, அப்படின்னா நீங்கள் இதை இது வரைக்கும் எத்தனை வருஷமாக இப்படி வெளியே வாங்கி சாப்பிட்றத நிறுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்டதும் 10 வருஷத்துக்கும் மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் சொல்கிறாங்க. அப்போது 10 வருஷமாக சேர்த்து வச்ச காசை வச்சு எவ்வளோ இடம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா தங்கமயில நக்கல் அடிக்கிறாங்க. ஸோ இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா பயங்கர நோஸ்கட் ஆகி வாய மூடிட்டு போகிறாங்க. இதனால் தொடர்ந்து எதுவுமே பேச முடியாத நிலையில் தங்கமயில் பார்த்தீங்கன்னா சோகத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த தங்கமயிலுக்கு சரியான ஆள் மீனாவாக தான் இருக்கும். இப்படி தொடர்ந்து மீனா கிட்ட நோஸ்கட் வாங்கி இருக்கிற இடம் தெரியாமல் ஓரமாக ஒதுங்கி போயிருக்கிற நிலைமை கண்டிப்பாக தங்கமயிலுக்கு சீக்கிரமே வரப்போகுது. ஆனால் அதை கெடுக்கிற விதமாக பாண்டியன் உள்ள நுழைஞ்சு வீட்டு நிர்வாக பொறுப்பை தங்கமயில் கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரோட தலையில் அவரே மண்ணவாரி போட்ட மாதிரியாக எல்லாமே குட்டிச்சவராக போயிடும். ஸோ எனிவே இனி அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.